திராவிட மாடல் அரசானது இன்று இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அரசாக இருக்கிறது.
நான் கேட்கிறேன், மந்திரியாக இருக்கின்ற ஒருவர் சிறைக்கு போன வரலாறு தமிழ்நாட்டிலோ இந்தியாவிலோ இல்லை. அவர்கள் சிறைக்கு போகின்ற காலம் வருகின்ற போது தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு அப்பொழுதுதான் அவர்கள் சிறைக்கு போவார்களே தவிர தேசிய கொடி கட்டிய காரிலே மந்திரி பதவியோடு மாண்புமிகு அமைச்சராக சிறைக்கு போன வரலாறு கிடையாது. ஆகவே ஒரு ஜெயிலருக்கு ஒரு மந்திரியை எப்படி நடத்துவது என்பது தெரியாது. அது குறித்த சட்டங்கள் இங்கே இல்லை. ஏனென்றால் இதுவரையிலும் எந்த மந்திரியும் சிறைக்கு சென்றதில்லை. இப்பொழுது முதல் முறையாக சிறைக்கு செல்கின்ற நிலைமை ஒரு மந்திரிக்கு இருக்கிறது. இன்னும் கொஞ்ச காலம் கழித்த பிறகு முதலமைச்சரும் சிறைக்கு போவார். பிறகு நான் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மந்திரி சபையை புழல் மந் புழல் சிறைச்சாலையில் நடக்கின்ற காலம் வந்தால் அதில் வியப்பதற்கு ஒன்றுமில்லை என்று நான் சொல்ல விரும்புகின்றேன். அவ்வளவு கேவலமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் போய்கொண்டிருக்கிறது. அதைவிட இன்னும் சொல்லுகிறேன், ஒரு மந்திரி அல்ல, மூன்று மந்திரிகள் இப்பொழுது மீண்டும் விடுவிக்கப்பட்ட மந்திரிகள் மீண்டும் வழக்குக்குள்ளே இழுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு மந்திரி பொன்முடி, ஒரு மந்திரி நம்முடைய விருதுநகர் தங்கம் தென்னரசு, இன்னொரு மந்திரி சிவகாசியைச் சேர்ந்த K K S S R Ramachandran. இவர்களின் மீது இவர்கள் விடுவிக்கப்பட்ட நிலையிலிருந்து, இவர்கள் குற்றமற்றவர்கள் என்று விடுவிக்கப்பட்ட நிலையிலிருந்து மீண்டும் உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு இப்பொழுது அந்த வழக்கை திறந்து நடத்த தயாராகி கொண்டிருக்கிறது. இதுபோல உலகத்தில் கேட்டிருக்கிறோமா? நான் கேட்கிறேன். நம்முடைய உயர்நீதிமன்ற நீதிபதி பதறி போய் சொல்லுகிறார், பொன்முடியினுடைய வழக்கு விழுப்புரத்திலிருந்து வேலூருக்கு மாற்றப்படுகிறது. மாற்றப்பட்டு ஒரு மாத காலம் அவசரம் அவசரமாக அந்த வழக்கு நடக்கிறது. அந்த வழக்கு முடிந்து தீர்ப்பு சொல்லிவிட்டு மறுநாள் அந்த நீதிபதி ஓய்வு பெறுகிறார். அவர் ஓய்வு பெறுவதற்குள் இந்த வழக்குக்கு நீதி சொல்லிவிட வேண்டும் என்கின்ற அவசரமும், இத்தனை ஆவணங்களையும் சரிபார்க்க நேரமில்லாத நிலையிலும் கூட ஒரு தீர்ப்பையும் விடுதலை தீர்ப்பையும் அளித்துவிட்டு அவர் விடுதலை ஆகிறார். அவர் மட்டுமல்ல, தங்கம் தென்னரசு இதுபோல, K K S S R Ramachandran இதுபோல, இவர்களெல்லாம் நீதிமன்றங்களால் ஏன் விடுவிக்கப்பட்டார்கள் என்பது குறித்து உயர்நீதிமன்றம் அச்சம் கொள்ளுகிறது. கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரனும் தங்கம் தென்னரசும் பொன்முடியும் இவர்கள் வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள். இன்னும் பதினெட்டு மந்திரிகள் வழக்கிலிருந்து விடுவி விடுவிக்கப்படுவதற்காக தமிழ்நாடு அரசாங்கத்திலே காத்திருக்கிறார்கள். ஆக இந்த நிலை தொடருமானால் நீதி என்ன ஆகும் என்று உயர்நீதிமன்ற நீதிபதி கவலைப்பட்டு அந்த வழக்கை தானாகவே எடுத்துக்கொண்டு முன் வந்து விசாரணை செய்வதற்கு தயாராகிறார். அவர் சொல்லுகிறார், கீழ் நீதிமன்றங்கள் எந்த அடிப்படையில் இவரை விடுவித்தன, இவ்வளவு அவசரமாக அவரை விடுவிக்க வேண்டிய கட்டாயம் என்ன என்று சொன்னால், திமுகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் நம்முடைய பாரதி அவர் மறுநாள் பேசுகிறார்.
High higher judiciary is selective in choosing the cases என்று நம்முடைய பாரதி சொல்லியிருக்கிறார். திமுக அரசின் மீது குறிப்பிட்ட மந்திரிகளின் மீது குறிவைத்து அவருடைய வழக்குகள் மீண்டும் திறக்கப்படுகின்ற நிலைமை உயர்நீதிமன்றத்தில் இருக்கிறது என்று சொல்லி உயர்நீதிமன்றத்தின் மீது பாய்கிறார். நான் கேட்கிறேன், இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் அந்த வழக்கு நடந்திருக்கின்றன. ரெண்டாயிரத்தி மூன்றில் பொன்முடியின் மீது வழக்கு, ரெண்டாயிரத்தி மூன்றில் நம்முடைய கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரனின் மீது வழக்கு. அவர்களுடைய வழக்கு தள்ளிக்கொண்டே வருகிறது. அந்த வழக்குகள் விசாரிக்கப்படுவதில்லை. ஒரு கட்டம் வருகிறது, அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள், வழக்குகள் அவசரம் அவசரமாக திறக்கப்படுகின்றன. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வருகின்ற வரையிலும் உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்லுகிறார், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வருகின்ற காலம் வரையிலும் அந்த வழக்கு இழுத்தடித்துக் கொண்டே வருகிறது. ஒவ்வொரு நீதிமன்றமாக ஒவ்வொரு ஆண்டுகளாக வாய்தா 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 என்று போட்டுக்கொண்டே வருகிறார்கள். திமுக ஆட்சிக்கு வருகிறது. ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த வழக்குகள் அவசரமாக திறக்கப்பட்டு திமுக ஆட்சியில் அவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னால் நீதி அமைப்பு என்ன, மந்திரிகளின் விளையாட்டு மைதானமா என்று உயர்நீதிமன்ற நீதிபதி கேட்கிறார். Is it a play ground for the ministers? இவர்கள் எவ்வளவு காலம் காத்திருக்கிறார்கள்? இருபது ஆண்டுகள் வழக்குகளை இழுத்தடிக்கிறார்கள். ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த வழக்குகளை இவர்கள் தோற்கடித்து விடுதலையாகிறார்கள் என்று சொன்னால் இந்த நீதி அமைப்பு என்பது ஆளுங்கட்சியினருக்கு ஒரு விடுதலை மைதானமாக, விளையாட்டு மைதானமாக ஆகிவிட்டது என்று அவர் குற்றம் சாட்டுகிறார். நான் கேட்கிறேன், இதைவிட ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி வேற என்ன செய்ய முடியும்? நான் பல காலம் இதை பற்றி பேசிக்கொண்டே இருப்பேன். ஆளுங்கட்சிக்காரனை தண்டிக்கின்ற ஆற்றல் நம்முடைய நீதி அமைப்புக்கு இல்லை. ஆகவே நம்முடைய நீதி அமைப்பு குற்றமுடையது என்று நான் இப்பொழுது பேசுவது வழக்கம். ஆளுங்கட்சிக்காரனை தண்டிக்கக்கூடிய ஆற்றல் நம்முடைய நீதி அமைப்புக்கு இல்லை. ஏன் என்று நான் சொல்கிறேன், கேளுங்கள். பொதுவாக இன்னமும் சொல்கிறேன், உயர்நீதிமன்ற நீதிபதி இந்த வழக்கை எடுத்துக்கொண்டு விட்டாலும் கூட இதுபோல் இந்த வழக்குகள் தோற்கடிக்கப்படக்கூடாது என்கின்ற நிலை ஏற்படுமானால், ஜெயலலிதாவினுடைய வழக்கை கர்நாடகத்துக்கு மாற்றினீர்களே, அதுபோல் இந்த மந்திரிகளினுடைய வழக்கை டில்லிக்கு மாற்ற வேண்டும், சிபிஐயினுடைய கையில் கொடுக்க வேண்டும். இவர்கள் உள்ளே இருக்கின்ற காலம் டில்லி சிறைச்சாலை என்று மாற வேண்டும். அப்படி ஜெயலலிதாவினுடைய வழக்கு கர்நாடகத்திற்கு சென்றது போல இவர்களுடைய வழக்கு உள்நாட்டிலே நடக்குமானால் இங்கே இருக்கின்ற நீதிமன்றங்களை அவர்கள் தங்களுடைய கைக்குள்ளே வளைத்துக் கொள்வார்கள். எப்படி என்றால், ஒரு வழக்கு, அந்த வழக்கு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டவுடன் அந்த வழக்கை நடத்த வேண்டியது போலீஸ் அமைப்பு. போலீஸ் அமைப்பு சரியான குற்றங்கள் செய்தார்கள் என்பதற்கான எல்லா நிரூபணங்களையும் தவிர்த்துவிட்டு ஏனோ தானோ என்று சொல்லி அந்த வழக்கை போலீஸ் தாக்கல் செய்யும். பிறகு அதையும் மீறி அந்த வழக்கு உள்ளே வருகின்ற போது சர்க்கார் வக்கீல், அவர் திமுக காரர், சர்க்கார் வக்கீல் அந்த வழக்கை உழட்டி விடுவார். பிறகு நீதிபதி என்ன சொல்லி விடுதலை செய்வார் என்றால், வழக்கு நிரூபணமாகவில்லை, குற்றம் மெய்ப்பிக்கப்படவில்லை, ஆகவே விடுதலை செய்கிறேன் என்று சொல்வார். நான் கேட்கிறேன், ஆளுங்கட்சியே வழக்கு நடத்துகிறது, ஆளுங்கட்சி வக்கீலே வழக்கு நடத்துகிறார், பிறகு குற்றம் மெய்ப்பிக்கப்படவில்லை என்று ஒவ்வொரு நீதிமன்றமும் விடுதலை செய்து கொண்டே போனால் நீதி எப்படி நிலைக்க முடியும்? இந்த கேள்வியை நான் வெகுகாலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் குறைபாடுடையது, இந்தியாவினுடைய கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் குறையுடையது. ஆகவே இந்த ஜனநாயகத்தில் ஆட்சியில் இருப்பவன் he is above law, சட்டத்திற்கு மேலானவனாக இருக்கிறான்.
இந்த வழக்கை இன்னும் கொலை வழக்காக பதிவு செய்து இந்த வழக்கிலே சம்பந்தப்பட்ட காவலர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த உத்தரவிட்டது யார்? இதுக்கு யாரெல்லாம் உடந்தையா இருந்திருக்காங்க? சும்மா ஒரு ஐநூறு ரூபாய் பிரச்சனை, கொஞ்சம் நகை காணோங்கிற பிரச்சனை, அதுக்கு இவ்வளவு மிருகத்தனமாக ஏன் நடந்து கொண்டார்கள்? அப்படி என்ன ரொம்ப முக்கியமான நபரிடமிருந்து இவர்களுக்கு அந்த அழுத்தம் வந்தது? நடைபெற்றிருப்பது எல்லாமே சட்டவிரோதம், தர்ம விரோதம். நம்முடைய மாண்புமிகு மன்னிப்பு முதலமைச்சர் சாரிமா ஸ்டாலின் அவர்கள், அவர் அந்த சாரிமாங்கிற ஒரு வார்த்தை மூலமாக தவறு நடந்திருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்கிறார். தேவை மன்னிப்பல்ல, தேவை நடவடிக்கை. இருபத்தி நாலு மரணங்கள் திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு, திமுக ஆட்சி அமைந்த பிறகு, இதே போல கடந்த கால ஆட்சியிலே, எடப்பாடியினுடைய ஆட்சியிலே சாத்தான்குளம் காவல் நிலைய மரணம், அதுபோல காவல் நிலைய மரணங்களுக்கு எத்தகைய போராட்டங்களை திமுக நடத்தியது. கனிமொழி போன்றவர்கள், இந்த பாடுகின்ற கோவன் போன்றவர்கள், மே பதினேழு இயக்கத்தை சார்ந்தவர்கள், திருமாவளவன் போன்றவர்களெல்லாம் எவ்வளவு வெகுண்டெழுந்து போராட்டம் நடத்தினார்கள். நம்முடைய அஜித் அவர்கள் பத்ரகாளியின் மைந்தன், நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர். நல்ல வேளை இந்த வீடியோ காட்சி வெளியானதுனால இதிலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இல்லை என்றால் இதை மூடி மறைத்திருப்பார்கள். இதற்கு பிறகாவது இனிமேல் இத்தகைய சம்பவம் நிகழாமல் காவல்துறையை தனது கையிலே வைத்திருக்கின்ற மன்னிப்பு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஏன்னா இந்த சம்பவம் முடிஞ்சு அதுக்குள்ளேயே நீங்க பாத்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் ஒரு காவல் நிலையத்தில் ஒருத்தர் அடித்து துன்புறுத்துறாங்க. நெல்லையில ஒரு சிறுவனை விசாரணை என்கிற பேரிலே அடித்து வந்து அழைத்து வந்து அடித்து துன்புறுத்துறாங்க. ஒரு எஸ்பி பகிரங்கமா மிரட்டுறாரு. ஒரு எஸ்பி என்ன சொல்றாரு, என்ன நடக்கும் தெரியுமா?
விருதுநகர்.
விருதுநகரில் இந்த சம்பவம் நடக்கிறது. இதை பற்றியெல்லாம் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி அவர்கள் ஐயா டேவிட்சன் ஆசீர்வாதம் ஐயா அவர்கள் காவல்துறைக்கு அறிவுரை வழங்கி ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு. அதுல சம்பந்தமே இல்லாம என்ன சொல்றாருன்னா, விநாயகர் சதுர்த்தி விழா வன்முறை வரும், விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு அனுமதி வாங்க வேண்டும், முறைப்படுத்த வேண்டும். இந்த சப்ஜெக்டுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? ஏற்கனவே பாஸ்போர்ட் வழங்குவதிலே பல முறைகேடுகள் நடைபெற்றிருப்பதாக அவர் மீது விசாரணை இருக்கிறது. ரொம்ப காழ்ப்புணர்ச்சியோடு விநாயகர் சதுர்த்தியை அணுகி இருக்கிறார். எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். விநாயகர் வழிபாட்டுக்கும் இதுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. விநாயகர் சதுர்த்தி விழா இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு வரப்போகுது. விநாயகர் சதுர்த்தி விழா ஒவ்வொரு ஆண்டும் வெகு சிறப்பாக எல்லா இடங்களிலுமே விநாயகரை பிரதிஷ்டை செய்து ஹிந்து ஒற்றுமை விழாவாக, அங்க எங்கேயும் வன்முறைகள்லாம் கிடையாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கிடையாது. ஆனா வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு ஐயா திரு டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்கள் விநாயகர் சதுர்த்தி விழா குறித்து கட்டுப்பாடுகளை அறிவித்திருப்பது என்பது, அதுவும் இந்த சப்ஜெக்டோட தொடர்புபடுத்தி பண்ணியிருக்கிறதுங்கிறது பிரச்சனையை திசை திருப்பும் செயல். அதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வழக்கம் போல விநாயகர் சதுர்த்தி விழா ஒற்றுமையோடும் ஆன்மீகத்தோடும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். முருக பக்தர்கள் மாநாடு இந்த உலகமே வியக்கும் வண்ணம் சிறப்பாக நடைபெற்று நிறைவடைந்திருக்கிறது. நீதிமன்ற அனுமதி தான், அரசு பல தடைகளை ஏற்படுத்தினாலும் காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் முருகபக்தர் மாநாடு ரொம்ப சிறப்பாக எந்த விதமான ஒரு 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 குறையும் இல்லாம ரொம்ப சிறப்பாக நடந்தது. ஆனா அந்த முருகபக்தர் மாநாட்டிலே கலந்து கொண்டு பேசிய ஆசியுரை வழங்கிய எங்களுடைய குருமகா சன்னிதானம் சிரவை ஆதீனம் தவத்திரு குமரகுருபர சுவாமிகள் ஏற்கனவே ஆறு முருகபக்தர்கள் மாநாட்டை வெற்றிகரமாக தமிழகம் எங்கும் உலகம் முழுக்க நடத்தியிருக்கிறவர். சொல்றேங்க, முருகபக்தர் மாநாட்டு மேல ஒரு சுவாமி பேசினா உடனே வழக்கு. இறப்பு நிகழ்ச்சியில தான் சார் சொல்றோம், ஏன் மூடி மறைக்க பாக்குறீங்க?
எதுக்கு விநாயகரை பத்தி அவங்க சொல்றாங்க?
இறப்பு நிகழ்ச்சியில் நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? சும்மா சாரிமானா முடிஞ்சு போச்சா?
அறநிலைத்துறை.
ஆ, அறநிலையத்துறை அமைச்சர் இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு? சம்பவம் நடந்தது கோயில்ல, கோயில் வளாகத்துல, கோ கோசாலையில நடந்திருக்கு. ஏதாவது பரிகார பூஜை பரிகார பூஜை பண்ணிருக்கீங்களா?
இதுக்கு எது மாதிரி பரிகாரம் பண்ணணும் சார்?
நிறைய பரிகாரம் பண்ண வேண்டியது இருக்கு சார்.
ஆத்ம சாந்தி பூஜை நடத்தணும்.
அங்க வச்சு அவருடைய ஆன்மா சாந்தி அடைவதற்கு மட்டுமல்ல, பொதுவா கோயில்ல ஒரு இறப்பு நடந்தாலோ ஒரு பிரச்சனை நடந்தாலோ பரிகார பூஜைகள் பண்ணுவாங்க. இந்த கோயில் இருக்கு இல்லைங்களா, ரொம்ப சக்தி வாய்ந்த நீதி தேவதை பத்ரகாளியம்மன்.
இந்த இடத்திலே உரிய பரிகார பூஜைகள் செய்யப்பட வேண்டும். இந்த தம்பியை வந்து பிடிச்சி ஒப்படைச்சது யாரு? காவல்துறை ஒரு விசாரணைக்கு அழைக்கிறாங்க. அறநிலையத்துறை அவரை கொண்டு போய் ஒப்படைப்பதில் காட்டின அக்கறையை அவரை பாதுகாக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் காட்டியிருக்கணுமா இல்லையா? இது வரைக்கும் அவர் ரெண்டு மாத காலம் இங்கே பணிபுரிந்திருக்கிறார், கோயில் காவலாளியாக இருந்திருக்கிறார். அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார் அறநிலையத்துறை அதிகாரி அல்லது அறநிலையத்துறை அமைச்சர் இதில் என்ன கருத்து தெரிவித்திருக்கிறார்? அதனால இந்த விஷயத்துல நடவடிக்கை எடுக்கணும். சாரிமா அப்படின்னு சொல்றதோட இந்த சப்ஜெக்ட் முடியறதில்லை. அல்லது அவங்களுக்கு வந்து ஒரு அரசு வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்புன்னா ஆவின் நிறுவனத்தில் கொடுத்துருக்காங்க. அரசு வேலை வாய்ப்பு அரசு, தமிழக அரசு, அந்த அரசு வேலை வாய்ப்பில் அரசு துறையில வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கணும். ஒரு மூணு சென்ட் நிலம் கொடுத்துருக்காங்க, வீடு கொடுத்துருக்கணும். இது இது ஒரு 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 கோடி ரூபாயாவது இழப்பு வழங்கியிருக்கணும். சாராயத்தில் செத்து போனா, கள்ளச்சாராயத்தில் செத்து போனா பத்து லட்சம் உடனே கொடுக்குறீங்க. இதுக்கு வந்து நேற்று வந்து கட்சி சார்பில் கொடுத்தாங்களா அரசு சார்பில் கொடுத்தாங்களான்னு தெரியாது.
கட்சி சார்பு தான், கட்சி சார்பில் தான்.
கட்சி சார்பில் தான் கொடுத்தாங்க. அதனால் அரசாங்கம் இதற்குரிய இழப்பீடு வழங்க வேண்டும். இனிமேற்கொண்டு இத்தகைய காவல் நிலைய சித்திரவதைகள், காவல் நிலைய மரணங்கள், இது கஸ்டோடியல் டெத் மட்டுமல்ல, இது காவல்துறையவே கூலிப்படையாக மாற்றிருக்கிறாங்க. இத்தகைய சம்பவம் நடைபெறக்கூடாது. அதுக்கு காவல்துறை சீர்திருத்தம் வரணும்.